வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் குரு பகவான் எந்த ராசிகளில் பயிற்சி பெற்று அமர்ந்தால் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரி நற்பலன்களை செய்வார் என்பது தான் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய பதிவு. முதல்ல நல்லது செய்கிறத பார்த்துடலாம், அடுத்தது கெட்டதை செய்கிறத பார்க்கலாம். இந்த பதிவாகப்பட்டது பனிரெண்டு ராசிக்காரர்களும் எப்போ வேணுமானாலும் எந்த நிலையிலும் கேட்டால் குரு பகவான் இந்த இடத்திற்கு வரும்போது இந்த மாதிரி நற்பலனை செய்வார் என்றதை உணர்ந்து கொள்ளலாம். குரு பகவானுக்கு குரு பகவான் அந்தணன், பிரகாஸ்பதி, தனக்காரகன், புத்திரக்காரகன். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டுமா குரு பலம் வேணும். வாழ்க்கையில் நன்மைகள் நடக்க வேண்டுமா குரு பலம் வேணும். திருமணம் நடக்கணுமா குரு பலம் வேணும். வீடு கட்டணுமா குரு பலம் வேணும். எந்த தொழிலாவது தொடங்கணுமா குரு பலம் வேணும். இப்படி ஒரு சக்தி படைத்த இந்த குரு பகவான் ராசிகளில் பயிற்சி பெற்று அமர்ந்தால், அதாவது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் அமர்ந்திருப்பது ஜாதகத்தை பார்த்து சொல்லக்கூடிய பலன். இது கோச்சாரம் என்று சொல்லக்கூடிய கிரக பயிற்சி காலங்களில் குரு பகவானுக்காக சொல்லக்கூடிய பதிவு. தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது உங்கள் சொந்த ஜாதகத்தில் குரு பகவான் எந்த நிலையில் அமர்ந்திருந்தால் அது எந்த மாதிரி பலன் என்பது வேற. ஒவ்வொரு ராசியிலும் பயிற்சி பெற்று அமருகிறார் இல்லையா, அப்பொழுது தருகின்ற பலன் வேற. எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, குரு பகவானுக்கு இந்த ராசிக்காரங்களுக்கு நாம் நல்ல இடத்துல இருக்கும்போது செய்யக்கூடாது என்கின்ற ஒரு வேற்று மனம் இருக்காது. அவர் இருக்கின்ற இடத்திற்கு தக்கவாறு நற்பலன்களை செய்தே தீருவார். அதுக்காகத்தான் குரு பகவானை சுபகிரகம் என்று சொல்வாங்க.
குரு பகவானுக்கு நீச வீடும் இருக்குது, மகரம். பகை வீடும் இருக்குது, சுக்கிரன் வீடுகள் பகை வீடுகளாக இருக்கும், சம வீடுகளாகவும் இருக்கும். புதனுக்கு தீராத பகை, சந்திரனுக்கும் பகை. இது உறவு பகை. உறவு பகை என்பது குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் பகையாக இருந்தால் எந்த உறவை குறிக்கிறதோ அந்த உறவால் நன்மைகள் இருக்காது. இந்த குரு பகவான் ஒவ்வொரு ஜாதகத்திலும் ஒவ்வொரு ராசியில் அமர்ந்திருப்பார். இதை ராசியிலிருந்து பார்க்குறதா இல்லை லக்னத்திலிருந்து பார்க்குறதா, இப்படி ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஜாதகத்தை பார்க்கணுன்னா சொந்த ஜாதகத்தை பார்த்தா லக்கினத்திலிருந்து தான் பார்க்கணும். ஒருவேளை குருவும் சந்திரனும் சேர்ந்து இருந்துட்டா அதை எப்படி பார்க்கறது? அப்போ கூட லக்கினத்திலிருந்து தான் பார்க்கணும். எப்பவுமே பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி லக்கினம்தான் முக்கியமானது. லக்கினத்துக்கு ஜோதிடத்தில் பல வகையான ரகசியமான ஒரு கருத்துக்களை சொல்லியிருப்பாங்க. லக்கினம் என்பது உயிர், ராசி என்பது உடல். ஒரு சிலருக்கு லக்கினமும் ராசியும் ஒன்றாவே இருக்கும். அவங்களுக்கு எப்படி ஒரு பலன் வரும்? அவங்க யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க. தான் எடுக்கிறது தான் முடிவு, தான் செய்கிறது தான் சரி, தனக்காக மட்டும் வாழ்வாங்க. தன்னுடைய சுயநலத்துக்காக மற்றவங்களை கஷ்டம் கூட படுத்தி பார்ப்பாங்க. ராசியும் லக்னமும் ஒன்றா இருந்தா. இதே ராசியும் லக்னமும் ஒன்றாவே இருந்துட்டா, குரு பலம் இருந்தால் எப்படிப்பட்ட கொடூர குணமாக இருந்தாலும் அதை அடக்கக்கூடிய கடிவாளம் குருக்கிட்ட இருக்கும். அதனால் அவங்கள அதிகமாக கஷ்டப்படுத்தவோ துன்பப்படுத்தவோ செயல்பட விட மாட்டார். குரு பகவான் என்னவே பெரிய மனம், மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற குணம், மற்றவர்களை பார்த்து ஐயோ பாவம்னு சொல்கிறாங்க இல்லையா, ஐயோ பாவம்னு சொன்னால் தான் ஆறு மாதம் கருமை வந்து சுற்றிக்குது அப்படின்ற கேட்குற கேள்வியெல்லாம் இருக்கும். சுற்றினாலும் சுற்றிக்கிட்டோன்னு பரவாயில்லன்னுட்டு இவங்க உதவி செய்வாங்க. மறு உதவியை எதிர்பார்க்காம செய்கிறது குரு பலம் இருக்கிறவங்க தான். குரு பலன்னா எப்படிங்க ஜாதகத்தில் பார்க்கறது? லக்கினத்தில் இருக்கலாம். லக்கினத்துக்கு நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பத்து, பதினொன்றில் இருக்கலாம். லக்கினத்துக்கு ரெண்டில் கூட இருக்கலாம். இப்போ லக்கினத்தில் குரு இருந்தால் அது அவர்கள் புத்திசாலி மட்டுமல்ல, திறமசாலியும்.
லக்கினத்துக்கு இரண்டில் இருந்தால் குடும்பத்தை கட்டி காப்பாற்றுறவங்க, குடும்பத்துக்காக நித்தமாக உழைக்கக்கூடியவங்க. லக்கினத்துக்கு மூன்றில் குரு இருந்தால் நீங்கள் பாருங்கள், லக்கினத்துக்கு மூன்றில் குரு இருக்கிறான்னு வச்சுக்கங்களேன், உடம்பு வந்து இந்த சதை பிடிக்காத மனிதர்கள் இருக்காங்க இல்லையா, அதான் சொல்லுவாங்க, எலும்பு எவ்வளவு சாப்பிட்டாலும் எலும்பு தோலுமாக தான் இருக்குது, நான் என்ன தான் பண்ணாலும் எத்தனை மருத்துவர்கிட்ட போயிட்டு மருந்து வாங்கி கொடுக்குறது, எவ்வளவு தான் நான் சத்தான உணவு கொடுக்குறது, உடம்புல சதையே பிடிக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா. அது லக்கினத்துக்கு மூன்றில் குரு இருந்தால் தான். கூட ஒரு கிரகம் சேர்ந்து இருந்தால் பலன்கள் மாறுபடும். சரி, லக்கினத்துக்கு நான்கில் குரு இருந்தால் நல்ல மனம் படைத்தவங்க, அது மட்டும் இல்லாமல் சுகஸ்தானம் பலமாக இருக்குன்னு அர்த்தம். லக்கினத்துக்கு ஐந்தில் குரு இருந்தால் பிள்ளைகளுக்காக வாழறவங்க, பிள்ளைகளுக்காக உழைக்கிறவங்க, பூர்வ புண்ணிய பலம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். லக்கினத்துக்கு ஆறில் குரு இருந்தால் எவ்வளவு போராட்டங்கள் வந்தாலும் கடைசியில் வெற்றி உங்களுக்காகத்தான் இருக்கும். லக்கினத்துக்கு ஏழில் குரு இருந்தால் வரக்கூடிய கணவனோ அல்லது மனைவியோ வாழ்க்கை துணை மிகவும் குடும்பத்தை கட்டி காப்பாற்றுறவங்களாக இருப்பாங்க. லக்கினத்துக்கு எட்டில் குரு இருந்தால் இந்த செய் நன்றி, அதாவது கிட்ட எவ்வளோ பெரிய உதவியை செய்தாலும் உடனே மறக்கக்கூடிய ஒரு மனம் படைத்தவங்களாக இருப்பாங்க. லக்கினத்துக்கு எட்டில் குரு இருக்கும்போது இந்த அரசாங்கத்தால் கிடைக்கக்கூடிய இலவசமான பொருட்கள் ஏதாவது கிடைக்காம போயிட்டா அதிகப்படியான கோபப்படுறவங்களும் இவங்க தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் லக்கினத்துக்கு எட்டில் குரு இருப்பது நமக்கு என்ன வந்துச்சு, இந்த குடும்பத்தை யாருன்னா நடத்திக்கிட்டோம் ஒன்று, யார் போனால் யார் வந்தால் என்ன, நம்ம நல்லா இருக்கணும்னு பார்ப்பாங்க. இன்னொன்று, எவ்வளவு மற்றவங்க கஷ்டப்பட்டாலும் கல் நஞ்ச படைத்த மனிதர்களாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் குடும்பத்தை கட்டி காக்காமல் அதை ஒரு சுயநலவாதி மாதிரி அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் கலங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களை பற்றி கஷ்டப்பட்டாலும் கவலைப்பட்டாலும் அதை நினச்சி கவலைப்படாத ஒரு மனிதர்களாக இந்த லக்கினத்துக்கு எட்டில் குரு இருக்கிறவங்க இருப்பாங்க. அது ஆட்சி பெற்றிருந்தாலோ உச்சம் பெற்றிருந்தாலோ பலன்கள் மாறுபடும். சாதாரணமாக இருந்தால் ஆட்சி உச்சம் பெறாமல் இருந்தால் அதனுடைய பலன் இப்படி இருக்கும். லக்கினத்துக்கு ஒன்பதில் குரு இருந்தால் தகப்பனாருடைய அன்பு பாசத்துக்கு கட்டாயமாக ஆளானவங்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் லக்கினத்துக்கு பத்தில் குரு இருந்தால் தொழிலில் நேர்மையானவங்க.
எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் வந்து ஒரு நேர்மை, நீதி, நியாயம் இருக்கணும்னு பார்க்குறவங்க. இந்த காலத்தில் பார்க்குவாங்களா என்னன்னு தெரியல, பார்ப்பாங்க. லக்கினத்துக்கு பதினொன்றில் குரு இருந்தால் அவங்க தொட்டது துலங்கும். லக்கினத்துக்கு பனிரெண்டில் குரு இருந்தால் எப்போ பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா எப்போ பார்த்தாலும் தூங்குறாங்கிறதுக்கோசரம் ராவும் பகலும் தூங்கிக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. லக்கினத்துக்கு பனிரெண்டில் குரு இருக்கிறவங்கள பாருங்கள், படுத்தா நல்லா தூக்கம் வரும். அயன சயன போக விரயஸ்தானம் இல்லையா? அயன சயனன்னாவே தூக்கம் தானே, நிம்மதியான தூக்கம், நிம்மதியான ஒரு நித்திரை என்பது அவங்களுக்கு கட்டாயம் இருக்கும். சரி, இந்த பலன்களெல்லாம் அப்படியே நடந்துடுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நீசம், பகை அல்லது மற்ற கிரகங்கள் சேராமல் இருந்தால் கட்டாயமாக நடக்கும். இது அனுபவத்தில் பார்க்கலாம். சரி, ரொம்ப நேரம் பேசிட்டோம், பலன்களுக்குள்ளே போயிடலாம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே பலன்களை சொல்கிறதுன்றது சர்வ சாதாரண விஷயமே கிடையாது. நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். ஒன்பது கிரகம், பனிரெண்டு ராசி, இருபத்தி ஏழு நட்சத்திரம், நூற்றி எட்டு பாதம். இந்த கிரகங்கள் ஒன்றுக்கொன்று நட்பு. சுபகிரகங்கள் தான். குருவும் சந்திரனும் சுக்கிரனும் புதனும் சுபகிரகம் தானே. குருவுக்கு புதன் பகை, புதனுக்கு தீரா பகை குரு. அது மட்டும் இல்லாமல் சந்திரனுக்கு புதன் பகை, சந்திரனுக்கு குரு பகை, சுக்கிரனுக்கு குரு பகை. இப்படி ப இதுங்களுக்குள்ளவே இவ்வளோ பகை இருக்குது. இந்த கிரகங்கள் கூடியிருந்தால் யோகம்னு சொல்கிறாங்க. பல யோகங்கள் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா எத்தனை யோகம், நூற்றுக்கணக்கான யோகம் இருக்குது. அந்த யோகங்கள் எல்லாமே அந்த கிரகங்களுடைய தசா நடக்கும்போது தான் கிடைக்கும். உங்களுக்கு ஒருவேளை நீசபங்க ராஜயோகம் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு வந்து கிடையாது விபரீத ராஜயோகம் இருக்கலாம். இருப்பதிலேயே விபரீத ராஜயோகமாட்டம் ஒரு யோகம், மோசமான யோகம் எதுவும் இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா மற்றவங்களை பற்றி கவலையே படாமல் அவங்க மேலே இருக்கக்கூடிய குற்றம் குறைகளை எடுத்து சொல்கிறவங்க தான் இந்த விபரீத ராஜயோகம் இருக்கிறவங்க. அவங்க மனசு வலிக்கும், அவங்க குடும்பம் ஏதாச்சும் ஒன்று ஆகிடும், அவங்களுக்குள்ளே வந்து ஒரு பிரச்சனை வருன்றதை சிறிதும் சிறிய அளவு கூட ஈவு இரக்கம் இல்லாமல் அந்த காரியத்தை செய்கிறவங்க விபரீத ராஜயோகமாக அமைஞ்சிடும். விபரீத ராஜயோகம்னா என்ன? உங்கள் லக்கினத்தில் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் எட்டில் இருக்கிறது, எட்டில் இருக்கக்கூடிய கிரகம் பனிரெண்டில் இருக்கிறது, இல்லை எட்டாம் கிரகம் ஆறாம் இடத்துலையும் ஆறாம் கிரகம் எட்டாம் இடத்துல இருந்தாலும் விபரீத ராஜயோகம் கட்டாயம் கிடச்சிரும்.
அந்த கிரகம் கிடைக்கிறத வந்து நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். விபரீதம். ஒரு மனிதனை வந்து அவன் வந்து ஒரு விபரீதமான மனுஷன் கேட்டிங்கனாக்கா அவங்களுடைய செயல்பாடுகள் ஒரு விபரீதமாக இருக்கும். அதனால தான் விபரீத ராஜயோகமாக இருக்கும். இது சுபகிரகங்களாக இருந்தால் ஓரளவுக்கு கட்டுப்படுத்திக்கும். இதுவே பாவ கிரகங்களாக இருந்தால் பல வகையிலும் மற்றவர்களுடைய மனசை புண்படுத்தி அதனால் வந்து இவங்க சந்தோஷம் அடையக்கூடிய மனிதர்களாக மாறிவிடுவாங்க. சொன்ன மாதிரி சுபகிரகமாக இருந்தால் அப்படி இருக்க மாட்டாங்க, பாவகிரகமாக இருந்தால் கட்டாயமாக அப்படி இருப்பாங்க. சரி, அது இருக்கட்டும். குரு பகவான் பயிற்சி பெற்று அமரும்போது ஐந்து இடங்களில் நன்மையை செய்வார். அது இது இந்த காலத்துக்கு இல்லை, எத்தனை வருடங்கள் பொறுத்து நீங்கள் இதை கேட்டாலும் இது பலன்கள் என்பது மிகவும் பொருத்தமாக இருக்கும். அது மேசராசியான இருக்கட்டும், ரிஷபராசியாவது இருக்கட்டும், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், எந்த ராசியாக இருந்தாலும் குரு பகவானுக்கு அவர்கள் அந்த ராசிகளில் பயிற்சி பெற்று அமரும்போது அவர்களுக்கு நன்மை செய்வார். இன்னொரு ரகசியமும் சொல்லிடுறோம், கேட்குறதும் இதையும் சேர்த்து கேட்டுருங்க, ரொம்ப நேரம் ஆகுதுனால மனசு கஷ்டப்படாதீங்க. குரு பகவான் வந்து ஒரு வருஷம் ஒரு ராசியில் பயிற்சி பெற்று அமர்ந்த பிறகு முந்நூற்றி அறுபத்தைந்து நாள் பனிரெண்டு மாதம் நன்மையை செய்ய மாட்டார். இது எப்பவுமே நீங்கள் புரிஞ்சிக்கணும். குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி பெற்று அமரும் போது அவர் வந்து பயிற்சி பெறார் இல்லையா, பயிற்சி பெறுவதற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்பதாகவே நற்பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விடுவார். அதாவது உடனுக்குடனாக நற்பலன்களாக இல்லாமல் அந்த கஷ்டங்கள் விலகி, இப்போ நம்ம நல்ல பலனை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கோம், நாளைக்கு வேணால் வந்து கெட்ட பலன்களை பற்றி நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது, எந்த கிரகமாக இருந்தாலும் கெட்ட பலனை தான் தெரிஞ்சிக்கணும். நல்ல பலன்கள் கிடைக்கும், உடனே அது வந்து மாறுவதற்கு என்ன காரணம் உங்களுக்கு தெரிஞ்சிடும் இல்லையா. இப்போது நல்ல பலன்களை நற்பலன்களை பற்றி கேட்கறதுனால குரு பகவான் பயிற்சி பெற்று எந்த ராசியில் அமர்ந்தாலும் சரி பனிரெண்டு மாதமும் நற்பலன்களை தர்றதே கிடையாது. நீங்கள் வேணால் அனுபவத்தில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் முடிவெடுங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா அவர் பயிற்சி பெறுவார், பயிற்சி பெற்று சில மாதங்களிலே வக்கரம் பெறுவார். இந்த வக்கரத்துக்கு காரணமே சூரிய பகவான் தான். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா குரு பகவான் இருக்கின்ற ராசியிலிருந்து கணக்கு போட்டிங்கனாக்கா அவர் ராசியை ஒன்றுன்னு எடுத்துக்குங்க. அங்கிருந்து சூரிய பகவான் வந்து அவர் ராசியில், இப்போது மேச ராசியில் குரு பகவான் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. சிம்ம ராசியில் சூரிய பகவானாக வந்தால் குரு பகவான் வக்கரம் பெற்றுவார். வக்கரம் பெறார்னா என்ன, பின்னோக்கி செல்கிறார். அப்படின்னும் போது மேச ராசியில் வந்து ஜென்ம ராசியில் இருக்கிறது என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா பன்னிரெண்டாம் இடத்துக்கு போன பலனை கொடுக்க ஆரம்பிச்சிடுவார்.
அது பேர் தான் வக்ரம். அஞ்சு மாதம் நன்மையை செய்துட்டா மீதம் உள்ள வக்ரம் பெற்ற அஞ்சு மாதம் வரைக்கும் அவரால் நன்மை செய்ய முடியாது. நன்மையே செய்ய மாட்டாருன்னு சொல்ல முடியாது, ஆனால் நன்மை செய்ய அவரால் வந்து முழுசாக செய்ய முடியாது. வக்ரம் பெற்றால் பின்னோக்கி போகிறாரு. நல்லா தாங்க போய்கிட்டு இருந்துச்சு வியாபாரமும் தொழிலும் குடும்பமும். அது என்ன ஆச்சுன்னு தெரிலங்க, அது அப்படியே வந்து பின்னாடி போகிற மாதிரியே இருக்குது, நிம்மதி இல்லைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அதுக்கு காரணம் குரு பகவான் வக்கரம் பெற்று பின்னாடி போகிறதான். சரி, திரும்ப எப்போ செய்வார்? இப்போது பயிற்சி பெற்று ஒரு மூணு மாதத்துலேயே வக்கரம் பெற்றார்னாக்கா அஞ்சு மாதம் வரைக்கும் அந்த வக்கர கதியிலே இருப்பார். நன்மைகள் அவ்வளோ சிறப்பாக இருக்காது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார், மீதி உள்ள அந்த ஒரு வருஷத்தில் வந்து அது ஒரு மூணு மாதம், இது ஒரு அஞ்சு எட்டு மாதம் போச்சுன்னா மீதி இருக்கிற நாலு மாதத்துக்கு ஓரளவுக்கு தான் செய்ய முடியும். ஏன்னா ஒரு ரெண்டு மாதத்துலேயே வந்து அடுத்த வீட்டினுடைய பலன் கொடுக்கணும் இல்லையா? அப்படி மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். இதில் நிலையாக இருந்து பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி யாருக்கு இருக்குன்னு கேட்டிங்களானாக்கா சனி பகவானுக்கு இருக்கும். சனி பகவான் வக்கரம் பெற மாட்டாரா? கட்டாயம் பெறுவார். அஞ்சு மாதம் தானே, அவர் இருக்கிறது ரெண்டரை வருஷம். ரெண்டரை வருஷத்தில் வருஷத்துக்கு ஒரு முறை அஞ்சு மாதம் வக்கரம் பெறுவார். ராகு கேதுக்கள் வக்கரமே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா எப்படி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் வக்கரம் இல்லையோ அதே போல தான் ராகு கேதுக்களுக்கு வக்கரம் கிடையாது. ம மீதி உள்ள மற்ற கிரகங்களுக்கு சூரியன் சந்திரன் போயாச்சு, ராகு கேது போயாச்சு. ஒன்பது கிரகங்கள் அஞ்சு நாலு கிரகம் போச்சுன்னா மீதி இருக்கிற நான் அஞ்சு கிரகங்களுக்கும் வக்கரம் இருக்குது. ஒரு கிரகம் இருக்கிற இடத்துல இருந்து ஐ அந்த கிரகத்துக்கு ஐந்தாம் இடத்திற்கு அந்த கிரகத்துக்கு அஞ்சாம் இடத்திற்கு சூரிய பகவான் வந்தால் வக்ரம். இதுக்கு விதிவிலக்கு சூரியன் சந்திரன் ராகு கேதுக்கு கிடையாது. சரி, அப்படி இருக்கும்போது குரு பகவான் ஒரு ஆண்டு முழுக்க நற்பலன்கள் தர்றதில் ஒரு சில மாதங்கள் அதிகப்படியான நன்மை, அதுக்கு பிறகு மத்தியமை பலன், அதுக்கு பிறகு மற்ற வீட்டுக்கு செல்லக்கூடிய அந்த பலனை கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். சரிங்க, குரு பகவான் எந்த ராசியாக இருந்தாலும் அந்த ராசிக்கு இரண்டாம் ராசியில் இருந்தால் நற்பலன்களை செய்வார். குரு பகவான் எந்த ராசியாக இருந்தாலும் அந்த ராசிக்கு ஐந்தில் வரும்போது மிகப்பெரிய நன்மைகளை செய்வார். குரு பகவான் எந்த ராசியாக இருந்தாலும் அந்த ராசிக்கு ஏழாம் இடத்தில் வரும்போது நற்பலன்களை செய்வார். குரு பகவான் எந்த ராசியாக இருந்தாலும் அந்த ராசிக்கு ஒன்பதாம் ராசியில் வரும்போது அபரிவிதமான வெற்றிகளை தருவார். குரு பகவான் எந்த ராசியாக இருந்தாலும் சரி அந்த ராசிக்கு அந்த ராசிக்கு பதினோராம் ராசியில் வரும்போது தான் மிகப்பெரிய நன்மைகளை செய்வார். அப்படி இருக்கும்போது குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டில் வந்துட்டாரா, இதுக்கு முன்னாடி பன்னிரெண்டாம் இடத்துல ஜென்ம ராசியிலும் இருந்திருப்பார். கடினமான கஷ்டங்களை கொடுத்து அலைச்சலும் திருச்சலும் மன உளைச்சலும் கொடுத்திருப்பார். இரண்டாம் இடத்திற்கு வரும்போது பொருளாதாரம் உயரும், கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது. இரண்டாம் இடத்தினுடைய ஸ்தான பலன் என்னன்னு தெரியுங்களா? குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம். ரெண்டு வருஷமாக கொடுமையப்படுத்திட்டு மூணாவது வருஷத்தில் வந்து அதான் கேட்டிங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டில் இருக்கும்போது விரயம், ஜென்ம ராசியில் இருக்கும்போது பல வகையிலும் துன்பம். இரண்டாம் இடத்திற்கு வரும்போது பொருளாதார உயர்வும் குடும்பத்தில் சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்கும். இது குரு பகவான் இரண்டாம் இடத்தில் தருவது. மூணு நாலு நன்மை நடக்காது. ஐந்தாம் இடத்திற்கு வரும்போது கட்டாயமாக நற்பலன்களை செய்வார். புத்திர பாக்கியம் கிடைக்கிறது, திடீர்னு உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் வர்றது, வேலையில் நல்ல வருமானம் வர்றது, குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படுறது, கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இருக்கிறது. உங்களுக்கு இது நாள் வரையில் நடக்காத இருந்த நற்பலன்கள் நடக்க ஆரம்பிக்கிறது ஐந்தாம் இடத்திற்கு வரும்போது. அடுத்தது ஏழாம் இடம். இந்த ஏழாம் ராசியில் வரும்போது கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, உறவுகளால் நன்மை, நண்பர்களால் நன்மை, கொடுத்த வாக்கை காப்பாற்றி அதன் மூலியமாக நல்ல பெயர், உத்தியோக உயர்வு, தொழில் முன்னேற்றம், இதையெல்லாம் செய்வார். ஒன்பதாம் இடத்திற்கு வரும்போது இந்த இரண்டு ஐந்து ஏழாம் இட இடத்தை விட ஒரு படி மேலே போய் நற்பலன்களை செய்ய ஆரம்பித்து விடுவார். ஒன்பதாம் இடத்தில் இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு நற்பலனை செய்வார். பதினோராம் இடத்திற்கு வரும்போது தொட்டதெல்லாம் பொண்ணாகும்னு சொல்லுவாங்க. சரி, கேட்கறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. குரு பகவான் அதிகப்படியான நன்மைகளை செய்யணும்னு கேட்டீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் தசா நல்லா இருக்கணும். தசா நல்லா இல்லாத இருந்தால் படிக்கு பாதியாக குரு பகவானும் குறைத்து தான் கொடுப்பார். அப்படி இருக்கும்போது குரு பகவான் நன்மைகளை செய்வது ராசிக்கு இரண்டு, ராசிக்கு ஐந்து, ராசிக்கு ஏழு, ராசிக்கு ஒன்பது, ராசிக்கு பதினோராம் இடங்களில் வரும்போது மிகப்பெரிய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நிம்மதியும் சந்தோஷமும் தனலாபமும் குடும்பத்தில் சந்தோஷமும், இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வேலையில் செய்கிறது, தொழில் தொடங்குறது, இது எல்லாமே செய்து முடிக்கலாம். அவ்வளோ நன்மைகளை செய்வார். இதே குரு பகவான் கெடு பலன்களை எப்படியெல்லாம் தருவார் என்பதை இன்னொரு பதிவில் நம்ம பார்க்கலாம். இன்னொரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.